Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழக அரசு தரப்புலேருந்து கூட்டுறவு வங்கிகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு ஒரு புதிய கடன் திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதன் மூலமாக 3 லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த லோனுக்கு ஆன்லைன் மூலமாக எப்படி விண்ணப்பிக்கிறது, இதனால் என்ன பயன் அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு தரப்புலேருந்து கூட்டுறவுத்துறையின் மூலமாக ஒரு முக்கிய கடன் உதவியை வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதாவது மின்சார ஆட்டோக்கள் வாங்க கடன். மின்சார ஆட்டோ வாங்க மகளிருக்கு 9% வட்டியில் 3 லட்சம் ரூபாய் கடன் வழங்கும் திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. கூட்டுறவு வங்கிகள் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மின்சார ஆட்டோ வாங்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மகளிருக்கு 9% வட்டியில் ஒரு 3 லட்ச ரூபா வந்து கடன் வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இது ஆட்டோ ஓட்டுநர் அனைவருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ பெண்கள் பேரில் ஆட்டோ வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஆண்கள் ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மகளிருக்காக பார்த்தீங்க அப்படின்னா 9% வட்டியில் ஒரு 3 லட்ச ரூபா வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் ஏதாவது ஒரு யூசர் வந்துருங்க. இதில் rcs.tn.gov.in அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துடலாம். அதாவது ரிஜிஸ்டர்ட் ஆஃப் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி, கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர், அந்த வெப்சைட்டுக்கு வந்தாச்சு. இந்த வெப்சைட்டில் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து அதோட ஹோம் பேஜ். ஸோ இதில் சிட்டிசன் கார்னர் அப்படின்னு இருக்குது. ஃபோர்த் ஆப்ஷனாக first home, about, department, citizen இருக்கும். அதில் ஆன்லைன் லோன் அப்ளிகேஷன் இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததும் உங்களுக்கு கூட்டுறவுத்துறை இணையவழி கடன் விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிரும். இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், இணையவழி கடன் விண்ணப்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேசிசி திட்டம், பயிர் கடன், அதுக்கப்புறம் கால்நடை பராமரிப்புக்கான கடன், மீன்வள கடன், ஸோ இதர கடன்கள் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அப்ளை கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் பாருங்கள், இணையவழி கடன் விண்ணப்பம் ஆன்லைன் அப்ளிகேஷன். இதில் தேர்ந்து டைப் ஆஃப் இன்ஸ்டியூஷன் அப்படின்னு இருக்கும். இதில் சங்கம் அல்லது இதில் வங்கி அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை தேர்ந்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பர்சனல் டீட்டெயில்ஸ்னால் உங்கள் பெயர், விண்ணப்பதான் பெயர், தாய் தந்தையர் பெயர், டேட் ஆஃப் பர்த்து, வயது, அதுக்கப்புறம் ஜெண்டரு, உங்களோட கல்வி தகுதி, திருமண நிலை, கணவர் அல்லது மனைவி பெயர், அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவியா, அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளியா, ஸோ அதுக்கடுத்து உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட தொழில், மாத வருமானம், Aadhaar card, PAN card number, குடும்ப அட்டை வகை, அதே மாதிரி குடும்ப அட்டை எண் கொடுக்கணும், மற்ற ஆவணங்கள் ஏதாவது இருந்தால் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக் கொடுக்கணும். அதே மாதிரி உங்களோட வங்கி, எந்த வங்கியோ அந்த வங்கி நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதுக்கப்புறம் அந்த வங்கியோட கிளை, கடன் கோரும் தொகை எவ்வளோ, 3 லட்சம் ரூபாய்னா 3 லட்சம். கடன் வகை அப்படின்னா இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒர்க்கிங் உமன், டொபாக்கோ, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ எந்த ஆப்ஷனும் நீங்கள் அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. லோன் பர்பஸ்ஸு, ஸோ அதுக்கப்புறம் சூரிட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பல்வேறு வகையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அட்ரஸ் டீட்டெயில்ஸ் கேட்பாங்க. டாக்குமெண்ட்டு, பட்டாச்சிட்டம் ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அதை கொடுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பதாரன் ஃபோட்டோ மற்றும் கையெழுத்து இதெல்லாமே கொடுக்கணும். பிணைதாரர், ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து ஆன்லைன் சப்மிஷன் கொடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கு வந்து நியரஸ்ட் வங்கி, அதாவது கூட்டுறவு வங்கியில் உங்களுக்கு கடன் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வழிமுறைகள் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கியில் பல்வேறு வகையான கடன் திட்டம் மூலம் வாங்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ வாங்குறதுக்கு மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு எஸ்கேசி லோன் முதற்கொண்டு எல்லாமே வந்து கூட்டுறவு வங்கியில் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.